ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி முருகரோட மகிமைகள் தான் என்னென்னு பார்க்க போகிறோம். நம்ம இப்போ நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு ஒரு பையன் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுற வயசு வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஜாதகம் எடுத்துகிட்டு போய் ஜாதகக்காரர்கிட்ட பார்ப்போம். அப்போ அவங்க என்ன சொல்வாங்கன்னா, ஜாதகத்தில் குரு திசை வந்துருச்சு, நீங்கள் தாராளமாக பொண்ணு வீட்டுக்காரங்களா இருந்தால் நீங்கள் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கலாம், கைக்கூடி வரும்னு சொல்லுவாங்க. பொண்ணு அதே பையன் வீடாக இருந்தால் நீங்கள் பொண்ணு பார்க்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா குரு திசை வந்தால் மட்டும்தான் கல்யாணம் கூடும் அப்படிங்கிறது நம்ம முதல்ல சொல்லப்பட்ட ஒரு உண்மை. இப்போது குரு திசை வந்தால் கல்யாணம் கூடும் இல்லையா? ஆனால் அந்த குருவுக்கே ஒரு பொண்ணு இருந்தாங்களாம். ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணமே ஆகலை. அப்போ குரு வந்து கவலைப்படுறாராம், என்னோட பார்வை பட்டால் கல்யாணம் நடக்கும்னு சொல்லி நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறாங்க, ஆனால் என்னோட பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலையேன்னு சொல்லி வருத்தப்பட்டு சிவபெருமான் கிட்ட போகிறாங்க. விஷ்ணு பகவான் கிட்டேயும் போய் அவங்களோட குறைகளை சொல்கிறாங்க. அப்போது சிவபெருமான் சொல்கிறாராம், குருவுக்கு யார் குருவாக இருக்காங்களோ அவங்களோட காலை போய் நீ பிடி, நிச்சயமாக உன் பொண்ணுக்கு கல்யாணம் கைக்கூடி வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த குரு திசை அது வந்து அவங்க வந்து யோசிக்கிறாங்களாம், நம்ம நாமளே குரு, நமக்கு குருவாக யார் இருப்பாங்க அப்படின்னு யோசிக்கும் போது தான் சிவபெருமான் பார்த்து பிறந்த கடவுளான முருக பகவான் அவர் தான் நம்மளோட குரு, நம்ம அவரை போய் பூஜித்தா நிச்சயமாக நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் க கண்டிப்பாக கைக்கூடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு முருக பகவானோட காலையே போய் பிடிக்கிறாராம். நேரடியாக அவர் வந்து அவர் முகத்தை கூட பார்க்கல, ஸ்ட்ரெயிட்டாக போனதும் முருக பகவானோட காலை தான் பிடிச்சி, முருகா உங்களோட கொடை கடைக்கண் பார்வை என் குழந்தைக்கு படணும், என் குழந்தையோட திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னு சொல்லி ரொம்ப நல்லா வேண்டிக்கிட்டாராம். வேண்டினதுக்கு அப்புறமா முருகனோட கடைக்கண் பார்வை பட்டு அந்த பொண்ணுக்கு திருமணம் நடந்துச்சாம். அதனால தான் நிறைய பேர் சொல்கிறாங்க, முருகனை கைப்பிடிச்சவங்க யாருமே வாழ்க்கையில் தோத்ததே கிடையாது. நம்ம குரு திசை பட்டால் நமக்கு திருமணம் நடக்குங்கிறப்போ அந்த குரு திசைக்கே அவங்க பொண்ணு கல்யாணம் நடக்காதப்போ அவங்க முருகரை தான் கைப்பிடிச்சாங்களாம். அந்த மாதிரி நாமளும் முருகரை வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். திருமணம் ஆகாமல் தடைப்படுற அத்தனை பேருமே முருகரை நீங்கள் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது கண்டிப்பாக அமைவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. நீங்கள் தினமும் உங்களால் போக முடியும், பக்கத்தில் தான் முருகர் கோயில் இருக்குது அப்படின்னா தினமும் முருகர் கோயிலுக்கு போய் நீங்கள் உங்களோட வேண்டுதலை சொல்லிட்டு போங்க. இல்லை அப்படி போக முடியலனாலும் நீங்கள் மனசில் நம்ம குளிச்சுட்டு சாமி ரூமில் உட்காந்து தான் முருகரை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதே கிடையாது. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துலேருந்தே முருகரோட மந்திரங்கள் தெரிஞ்சால் சொல்லிக்கிட்டே இருங்க. முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். எத்தனை பேர் நீங்கள் முருகரை வழிபட்டு என்னெல்லாம் பலன் அடைஞ்சிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்க்குறவங்களுக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.